ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. கொண்டார்கள், காதை அடைத்துக் கொண்டார்கள், மனம் இல்லை அவர்களுக்கு. கர்த்தரிடத்தில் போய் காத்திருக்கவும் கர்த்தருடைய வார்த்தைகளை கேட்கவும் மனம் இல்லை. அவர்கள் வாழ்க்கையை அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். தினந்தோறும் எனக்கு காலையில் இந்த வேலை, மதியம் இந்த வேலை, இரவில் இந்த வேலை, நான் இதை செய்ய போகிறேன், அதை செய்ய போகிறேன் என்று உப்பை போல கர்த்தரை வைத்துக் கொண்டு இவர்கள் தங்கள் வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு சுயநலமாக மாம்ச ரீதியான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். கர்த்தர் என்ன சொல்லுகிறார் என்றும் அவர் பேசுவதை கேட்க வேண்டும், அவருக்கு கீழ்ப்படிய வேண்டும் என்று எண்ணம் இல்லை. கர்த்தரை மறந்த நிலை. இவ்வளவு மோசமான நிலையில் தீர்க்கதரிசிகளும் ஆசாரியர்களுமே இருந்தால் கர்த்தர் யாருக்கு போய் போதிப்பார்? ஜனங்கள் இப்படி இருந்தால் ஆசாரியருக்கும் தீர்க்கதரிசிகளுக்கும் கர்த்தர் தீர்க்க தரிசனம் உரைப்பார். அவர்களை கொண்டு இவர்களை திருத்தலாம். இவர்களே இப்படி இருந்தால் ஏசாயா 28ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம் முதல் 10ஆம் வசனம் வரை. இந்த வேத பகுதியானது கடைசி காலத்தில் இனி நடக்க போகிற சம்பவங்களை தீர்க்க தரிசனமாக உரைக்கப்பட்டிருக்கிறது. இது 2500 வருடங்களுக்கு முன்பாக சொல்லப்பட்ட தீர்க்க தரிசனம். இனிதான் நடக்க போகிறது. அந்த கடைசி காலத்தில் கர்த்தருடைய இரண்டாம் வருகையின் போது கர்த்தர் அந்த சமயத்தில் அதற்கு முன்பாக மிகப்பெரிய உபத்திரவ காலங்கள் வருகிறது. உபத்திரவ காலம், மகா உபத்திரவ காலம் என்று இரண்டு பிரிவுகளாக தேசத்தை உலகம் எங்கும், ஒரு தேசம் மட்டுமல்ல உலகெங்கும் மிகப்பெரிய சுத்திகரிப்பு வரப்போகிறது. தீமை அழியவும் துன்மார்க்கர்களை அழிக்கவும் பரிசுத்த ஜனங்களை காப்பாற்றவும் கர்த்தர் நியாய தீர்ப்புகளை இந்த பூமிக்கு செலுத்துவார். அது எப்படிப்பட்ட நியாய தீர்ப்புகளாய் இருக்கும் என்றால், அது இயற்கை சீற்றங்களாகவும் கொள்ளை நோய்களாகவும் யுத்தங்களாகவும் இருக்கும். இவைகளெல்லாம் தீயவர்களையும் மிகப்பெரிய சுத்திகரிப்பை ஏற்படுத்தும். மனிதர்கள் அநேகர் அழிந்து போவதினால் பூமி சுத்திகரிக்கப்படும். அதாவது பூமியில் உள்ள மனித இனம் பெருமை கொண்டு அதிகமாய் கர்த்தரை எதிர்த்து நடப்பதினால் இப்படிப்பட்ட தீமையான ஒரு காலம். தீமையான காலம் என்றால் தீமைக்கு நாம் இடம் கொடுப்பதினால் கர்த்தர் அப்படிப்பட்ட நாட்களை இந்த பூமிக்கு அனுப்புகிறார். அந்த காரியங்கள் நடக்கும் பொழுது மிகப்பெரிய சுத்திகரிப்பு நடக்கும். கடைசி காலத்தில் கர்த்தர் துன்மார்க்கரை அழிப்பார். அப்படி துன்மார்க்கரை அழிக்கும் காலத்தில் பூமி சுத்திகரிக்கப்படும், தீமை அழிக்கப்படும். துன்மார்க்கருக்குள் இருக்கிற பொல்லாத ஆவிகளும் துன்மார்க்கரின் தீமையான செயல்களும் அவர்கள் போடுகிற திட்டங்கள் முறியடிக்கப்படும், அவர்களின் செயல்கள் நிறுத்தப்படும். இப்படிப்பட்ட காரியங்கள் நடப்பதினால் பூமி சுத்திகரிக்கப்படும். மீதமுள்ள ஜனங்கள் கெட்டு போகாமலும் அடுத்த சந்ததி சுத்திகரிப்பான பரிசுத்தமாக்கப்பட்ட சந்ததியாய் உருவாக்கும்படியாகவும் கர்த்தர் இப்படியாக துன்மார்க்கரை அழித்து போடுவார். துன்மார்க்கர் அழிக்கப்படுவது அவசியமாய் இருக்கிறது. அப்படி அழிக்கப்படாவிட்டால் அவர்கள் தங்கள் ஆத்துமாக்களையும், அதாவது துன்மார்க்கர் என்று சொல்லும் பொழுது பாவத்தின் துவக்கத்தில் இருப்பவர்களை, சிறிய சிறிய தவறுகளை செய்ய தொடங்கும் பொழுது கர்த்தர் மனிதனை அழிப்பதில்லை. அவன் மனம் திரும்புவதற்காக வாய்ப்புகளை கொடுத்து கொண்டே இருப்பார். சந்தர்ப்ப சூழ்நிலைகளை ஏற்படுத்துவார் மனம் திரும்பட்டும் என்று. பலர் மூலமாக உபதேசிப்பார், சந்தர்ப்ப சூழ்நிலைகளை கொடுப்பார், சிறு சிறு தண்டனைகளை குறித்து அந்த சிறிய தண்டனைகளை கொடுத்து மனம் திரும்புவதற்கேற்ற சூழ்நிலைகளை உருவாக்குவார். ஆனால் சிலர் தான் மனம் திரும்புவார்கள், சிலர் மனம் திரும்ப மாட்டார்கள். எத்தனை துன்பம் வந்தாலும் வாழ்க்கையில் எத்தனை தாங்கள் தவறு செய்வார்கள், எத்தனை துன்பம் வந்தாலும் அந்த துன்பத்தையும் பொருட்படுத்த மாட்டார்கள். அப்பொழுதும் கர்த்தரை தூஷிப்பார்கள், கர்த்தரிடத்தில் தங்களை தாழ்த்த மாட்டார்கள், பெருமையாகவே இருப்பார்கள். அப்படிப்பட்டவர்களை, பாவத்தின் உச்சத்திற்கு போனவர்களை, இவர்கள் திருந்தவே மாட்டார்கள் என்ற நிலையில் இருப்பவர்களை கர்த்தர் அழித்து போடுவார். அப்படிப்பட்டவர்களை துன்மார்க்கர் என்று வேதம் சொல்லுகிறது. அவர்களை அழித்து ஏன் அழிக்கிறார் என்றால், அவர்கள் பலருக்கு தீமை செய்து நல்லோர்களை துன்பப்படுத்தி நற்காரியங்களுக்கு தடையாக நிற்பார்கள். நல்லவர்களை மனம் திரும்பி வருகிறவர்களையும் கெடுப்பார்கள். இவர்களை துன்மார்க்கரை பார்த்து மற்றவர்களும் கெட்டு போகும்படி சூழ்நிலை வரும். அது மட்டுமல்லாமல் அடுத்த சந்ததியையும் பாதிக்கும். அவர்கள் வாழ்ந்து கொண்டே இருந்தால் அடுத்த ஒரு சந்ததியையும் பரிசுத்தமாய் வரவிடாமல் எல்லோருக்கும் தீங்கை கற்பிப்பார்கள். பாவத்தை குறித்து நியாயம் என்று போதிப்பார்கள். நாங்கள் எல்லாம் செய்யவில்லையா? நாங்கள் இத்தனை அக்கிரமங்கள் செய்தோம், நல்லபடியாக தானே இருக்கிறோம், நாங்கள் செய்தது போல நீங்களும் வாழ்க்கையை அனுபவிங்கள், சந்தோஷமாய் இருங்கள், எல்லா பாவத்தையும் செய்யுங்கள் என்று சொல்லிக் கொடுப்பார்கள். இதனால் நல்லோர்களும் கெட்டு போவார்கள், அடுத்த சந்ததியும் கெட்டு போகும். கர்த்தருக்கு தேவை பரிசுத்த சந்ததி தான். அது நிமித்தம் துன்மார்க்கரை அவர் அழித்து போடுகிறார். விவசாய நிலத்தில் களை செடிகளை விட்டு வைத்தால் அவைகள் விதை விழும் அளவுக்கு விட்டு விட்டோம் என்றால் அந்த களை செடியின் விதைகள் வந்து பயிர்களை வளர விடாமல் தடுத்து விடும். அவைகள் விழுந்து அதிக களை செடிகளை முளைக்க பண்ணி விவசாய பயிர்களை அழித்து போடும். அது போல துன்மார்க்கரின் செயல்களும் இருக்கும் என்பதினால் ஒரு நல்ல விவசாயியை போல கர்த்தர் நடந்து கொள்ளுகிறார். இப்படியாக கர்த்தர் துன்மார்க்கரை அழித்து தேசத்தை சுத்திகரிக்கிறார். இப்படி இதெல்லாம் இஸ்ரவேலர்களுக்குள்ளும் நடக்கிறது. இஸ்ரவேலர்களாய் இருந்தாலும் பாவம் செய்து கொண்டிருக்கிற ஜனங்களுக்கு கர்த்தர் இப்படிப்பட்ட நியாய தீர்ப்பை கொடுக்கிறார். இப்படி பாவம் எல்லாம் முடிந்த பின்பு இப்படியாக துன்மார்க்கரை கர்த்தர் அழித்த பின்பு மீதியாய் இருப்பவர்கள் கொஞ்ச ஜனங்கள் தான் மீந்திருப்பார்கள். உலகெங்கும் இருக்கிற கர்த்தருடைய பிள்ளைகள் அவர்களில் பரிசுத்தமானவர்கள். கர்த்தருடைய பிள்ளைகள் இஸ்ரவேலர்கள் என்று சொல்லிக்கொண்டு துன்மார்க்கமாய் வாழ்ந்தவர்களையும் கர்த்தர் அழித்து போடுவார். துன்மார்க்கர் இல்லாமல் பரிசுத்தமாய் மனம் திரும்பி வாழ்ந்து கொண்டிருக்கிற ஜனங்களை அவர்களை கர்த்தர் தெரிந்து கொள்கிறார். அவர்களுக்கு கர்த்தர் ஆசீர்வாதத்தை கொடுக்கிறார். பரிசுத்தமான தம்முடைய ஜனங்கள் மேலும் பரிசுத்தம் அடையவும், அவர்கள் இன்னும் கர்த்தருக்கேற்ற காரியங்களை செய்யவும், அவர்கள் ஆவியில் வளரவும் கர்த்தர் அவர்களை மேலும் ஆசீர்வதிக்கிறார். இப்படி ஆசீர்வாதத்தை பெற்ற கர்த்தருடைய ஜனங்கள், கர்த்தருடைய ஜனங்களாகிய தீர்க்கதரிசிகளும் ஆசாரியர்களும் கர்த்தருடைய பணிவிடையை செய்கிறவர்கள் முதலில் ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்கிறார்கள். நல்லவர்களாக கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து நடக்கிறார்கள். கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்கிறார்கள். ஆசீர்வாதம் வந்த பின்பு அவர்களின் போக்கு எப்படி இருக்கிறது? அந்த இஸ்ரவேலில் மீந்திருக்கிற ஜனங்களும் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களும் நல்ல காலம் வந்த உடனே இவர்கள் மீண்டும் இவர்களுடைய பழைய பாவங்களை செய்கிறார்கள். திராட்சரசமும் மதுபானமும் அருந்தி மயங்கி திரிகிறார்கள். அவர்கள் சாப்பிடும் இடங்களில் எல்லாம் வாந்தி பண்ணி போடுகிறார்கள். இதன் பொருள் என்னவென்றால் அவர்கள் அசுத்தமாய் நடந்து கொள்ளுகிறார்கள். கர்த்தருக்கு விரோதமாக அவர்கள் இருதயம் கெட்டு போய் கிடக்கிறது என்று பொருள். ஒரு மனிதன் வாந்தி எடுத்தால் நாம் அருவருப்பாக பார்ப்போம். அப்படி கர்த்தருக்கு அருவருப்பான ஜனங்களாய் இஸ்ரவேலர்கள் மீந்திருக்கிற ஜனங்களிலும் அப்படிப்பட்டவர்கள் மாறி போனார்கள். இவர்களெல்லாம் யார் என்றால் சாதாரண மனிதர்கள் அல்ல, கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்ட ஆசாரியர்களும் தீர்க்கதரிசிகளுமாய் இருக்கிறார்கள். இவர்களே இப்படி கெட்டு போய் கிடக்கிறார்கள். அவர்கள் வேதத்தை அறிந்தவர்கள், கர்த்தருடைய அன்பை ருசித்தவர்கள். அவர்கள் எல்லாம் அனுபவித்து விட்டு மீண்டும் பழைய பாவத்திற்கு போய் திராட்சரசம் அருந்தி மதுபானம் அருந்தி பொல்லாத ஆவிகளுக்கு இடம் கொடுத்து விக்கிரக ஆராதனைக்கு இடம் கொடுத்து பாவத்தை செய்து இச்சையோடு வாழ்ந்து இவர்கள் கர்த்தருக்கு அருவருப்பாய் மாறி இருக்கிறார்கள். திராட்சரசம் அருந்தியதினாலும் சாராயம் குடித்ததினாலும் அவர்கள் சிந்தை கலங்கி போகிறது. அதே போதையில் இருப்பதினால் வேத வசனத்தை விட்டு தப்பான காரியங்களில் அவர்கள் மனதை செலுத்துகிறார்கள். தீர்க்க தரிசனம் சொல்ல அவர்களால் முடியவில்லை, தவறாக உளறுகிறார்கள். அவர்களுடைய சிந்தனை சரியா இருந்தால்தான் கர்த்தர் தீர்க்க தரிசனம் கொடுக்க முடியும். அவர்களுடைய சிந்தையை கலங்கி போனால் அவர்களால் எப்படி தீர்க்க தரிசனம் உரைக்க முடியும்? நியாயஸ்தலத்தில் உட்கார்ந்து நியாயம் தீர்க்க இடறுகிறார்கள், தவறு செய்கிறார்கள். நியாயம் அநீதிக்கு துணை போகிறார்கள், நியாயத்தை செய்யாமல் போகிறார்கள். ஏன் இப்படி நடக்கிறது? அவர்களே இச்சையில் வாழ்ந்து கொண்டு பாவம் செய்து கொண்டிருந்தால் மற்றவர்களுக்கு எப்படி நீதியை நியாயம் தீர்ப்பார்கள்? தங்கள் வழிகளிலே யார் தங்களுக்கு வேண்டுமோ அவர்களுக்கு ஏற்றபடி நியாயம் தீர்த்து கொண்டு போய்விடுகிறார்கள். நியாய தீர்ப்பில் இடறுகிறார்கள். நீதி நியாயத்தை செலுத்தவில்லை. இது இவர்கள் செய்கிற தவறாய் இருக்கிறது, மகா பாவமாய் இருக்கிறது. கர்த்தர் கேட்கிறார், யாருக்கு அவர் அறிவை சொல்லுவார்? யாருக்கு அறிவை போதிப்பார்? உபதேசத்தை உணர்த்து கொண்டார்கள், காதை அடைத்து கொண்டார்கள், மனம் இல்லை அவர்களுக்கு. கர்த்தரிடத்தில் போய் காத்திருக்கவும் கர்த்தருடைய வார்த்தைகளை கேட்கவும் மனம் இல்லை. அவர்கள் வாழ்க்கையை அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். தினந்தோறும் எனக்கு காலையில் இந்த வேலை, மதியம் இந்த வேலை, இரவில் இந்த வேலை, நான் இதை செய்ய போகிறேன், அதை செய்ய போகிறேன் என்று உப்பை போல கர்த்தரை வைத்துக் கொண்டு இவர்கள் தங்கள் வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு சுயநலமாக மாம்ச ரீதியான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். கர்த்தர் என்ன சொல்லுகிறார் என்றும் அவர் பேசுவதை கேட்க வேண்டும், அவருக்கு கீழ்ப்படிய வேண்டும் என்ற எண்ணம் இல்லை. கர்த்தரை மறந்த நிலை. இவ்வளவு மோசமான நிலையில் தீர்க்கதரிசிகளும் ஆசாரியர்களுமே இருந்தால் கர்த்தர் யாருக்கு போய் போதிப்பார்? ஜனங்கள் இப்படி இருந்தால் ஆசாரியருக்கும் தீர்க்கதரிசிகளுக்கும் கர்த்தர் தீர்க்க தரிசனம் உரைப்பார். அவர்களை கொண்டு இவர்களை திருத்தலாம். இவர்களே இப்படி இருந்தால், ஒரு பள்ளியில் மாணவர்கள் படிக்கவில்லை என்றால் ஆசிரியர்கள் போதிப்பார்கள். ஆசிரியர்களுக்கே ஒன்றும் தெரியவில்லை, படிக்காதவர்களாய் இருந்தால் அந்த பிள்ளைகளின் நிலை என்ன? யாருக்கு அறிவு, யாரிடத்திலிருந்து அறிவு புறப்பட்டு வரும், ஞானம் வரும்? வராதல்லவா? அது போலதான் கர்த்தர் ஆசாரியர்களுக்கும் தீர்க்கதரிசிகளும் இப்படி கெட்டு போய் கிடக்கும் போது யாருக்கு அவர் தம்முடைய வார்த்தையை சொல்ல முடியும்? யாரிடத்தில் அவர் சொல்லுவார்? இப்படிப்பட்ட ஒரு மோசமான நிலை உருவாகி இருக்கிறது. இது அந்த காலத்தில் நடக்கும் என்று வேதம் சொல்லுகிறது. ஆனால் இன்றைய நிலை இதுதான். இன்று நடக்கிற அக்கிரமங்கள், தேசத்தில் நடக்கிற அக்கிரமங்கள், திருச்சபைகளில் இருக்கிற அக்கிரமங்கள் என்ன இருக்கிறதோ அதுதான் தேசத்திலும் இருக்கிறது. திருச்சபைகளும் கெட்டு போய் கிடக்கிற காலமா இருக்கிறது அல்லவா? இப்படிப்பட்ட காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோமே. கர்த்தருடைய பிள்ளைகள் என்று சொல்லிக் கொண்டு அந்நியர் பாவம் செய்தால் கர்த்தர் நியாயம் தீர்ப்பார். கர்த்தருடைய பிள்ளைகள் அநியாயமாய் வாழ்ந்தால், அக்கிரமம் செய்தால் அது கர்த்தருடைய நாமத்திற்கு இழுக்கல்லவா? கர்த்தருடைய பெயரை கெடுப்பதற்காகவா நாம் கர்த்தருடைய ஜனமானோம்? அவர் பெயரை கெடுப்பதற்கு, கிறிஸ்தவர்கள் என்ற பெயரை கெடுப்பதற்காக வாழக்கூடாது. அப்படி ஒரு வாழ்க்கை வாழ்வதே வேண்டியதில்லை.
ஒரு மனிதன் கர்த்தருக்காக மகிமையை செலுத்தும்படி வாழ வேண்டும். இல்லை என்றால் கிறிஸ்தவர்கள் என்று சொல்லிக் கொள்ளக்கூடாது. அந்த பெயரை விட்டுவிட வேண்டும். பரிசுத்தமாய் வாழ்கிறவர்களே கர்த்தருடைய பிள்ளைகள் என்று சொல்லிக் கொள்ள வேண்டும். கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து நடக்கிறவர்களுக்கே அந்த வார்த்தையை சொல்லிக் கொள்ளும் தகுதி உண்டு. நம்மிடத்தில் பாவம் இருக்கிறதா, நீதிமானா, அப்படி இந்த கேள்வி எல்லாம் வேண்டாம். மனம் இருக்கிறதா? கர்த்தருக்கு கீழ்ப்படுகிற மனம் இருந்தால்தான் கர்த்தர் சொல்வதை நான் கேட்பேன், எதை சொன்னாலும் நான் கேட்பேன் என்கிற மனநிலை உள்ளவர்கள் கிறிஸ்தவர்கள் என்று சொல்லிக் கொள்ளும் தகுதி உடையவர்கள். மனம் இருந்தால் போதும். அந்த மனம் கூட இல்லாமல், அந்த நினைவு கூட இல்லாமல், கர்த்தர் எதை சொன்னாலும் நம்மால் அதெல்லாம் முடியாது, அதை யார் கேட்பார்? முதலில் கர்த்தருக்கு செவி கொடுக்கவே மனம் இல்லை என்றால் கிறிஸ்தவர்கள் என்று சொல்லிக் கொள்ளக்கூடாது. உங்கள் விருப்பப்படி நீங்கள் வாழ்வதற்கு அவர் பெயரை ஏன் பயன்படுத்த வேண்டும்? உங்கள் விருப்பப்படி வாழ்ந்தால் உங்கள் பெயரை வைத்துக் கொள்ள வேண்டும். கிறிஸ்தவர்கள் என்று சொல்லும் தகுதி கிடையாது. கிறிஸ்துவை பின்பற்றினால் அவருக்கு கீழ்ப்படிந்து வாழ்கிறவர்களுக்கே அந்த வார்த்தையை சொல்லும் உரிமை உண்டு. கர்த்தர் சொல்வதை நான் கேட்பேன் என்ற எண்ணம் யாருக்கு இருக்கிறதோ அவர்கள் எல்லோரும் நான் கிறிஸ்தவர்கள் என்று சொல்லிக் கொள்ளலாம். இதுதான் முதல் தகுதி. விருப்பம் இருக்கிறதா? நம் மனதில் விருப்பம் கூட இல்லாமல் எப்படி கீழ்ப்படிவோம்? கீழ்ப்படியாதவர்கள் என் ஜனம் அல்ல என்றே கர்த்தர் சொல்லுகிறார். 10 கட்டளைகள் தான் கிறிஸ்தவ வாழ்க்கையின் அடிப்படை சத்தியம். 10 கட்டளைகள் யாருக்கு தெரியும்? தினந்தோறும் அதை நினைத்து பின்பற்ற வேண்டிய நாம் அதை தெரிந்து கூட மனதில் வைப்பதில்லை. எப்படி இருக்கிறோம்? திடீரென்று கேட்டால் சொல்ல தெரியுமா? இப்படிப்பட்ட மனநிலையில் இருப்பது கர்த்தரை எவ்வளவு வேதனைப்படுத்தும் என்று யாராவது யோசித்திருக்கிறோமா? ஒருவருக்கொருவர் நீ பெரியவன் நான் பெரியவன் என்று சண்டையிட்டுக் கொண்டிருக்கிறோமே. பெரியவர் ஒருவர் பார்த்து கொண்டிருக்கிறார் என்ற எண்ணமாவது உண்டா? நம்மை பார்த்து கொண்டிருக்கிறாரே, இந்த நேரத்தில் நாம் இந்த காரியத்தை செய்ய போகிறோம், திருச்சபையில் நின்று உபதேசிக்க போகிறோம், கர்த்தர் பார்த்து கொண்டிருக்கிறார், நம்முடைய செயல்கள் எல்லாம் கண்காணிக்கப்படுகிறது. இந்த இடத்தில் நாம் என்ன செய்கிறோம், நம் வீட்டில் என்ன செய்கிறோம், நம் நினைவுகளில் என்ன இருக்கிறது, சகலத்தையும் சொல்கிறோம் அல்லவா? மனிதன் முகத்தை பார்க்கிறான், தேவனோ இருதயத்தை பார்க்கிறார். அழகாக வசனம் சொல்லி உபதேசிக்கிறோம். ஊழியர்களை குறித்து யோசித்து பார்ப்போம். ஊழியர்கள் இப்படிதான் செய்கிறார்கள். ஆனால் நம் இருதயத்தை பார்க்கிறவர் ஒருவர் உண்டு. நம் நினைவில் என்ன இருக்கிறது? பணம் இருக்கிறதா? இச்சை இருக்கிறதா? பெருமை இருக்கிறதா? சுயநலம் இருக்கிறதா என்று அவர் பார்த்து கொண்டிருக்கிறார் என்ற உணர்வு நமக்கு இருக்கிறதா?
யோசித்து பார்ப்போம் கொஞ்சம். நம்முடைய சிந்தைக்கும் கொஞ்சம் வேலை தேவை. பழைய பழக்கங்கள், பழைய உபதேசங்கள் அதையே கேட்டு கேட்டு காப்பி பண்ணி கொண்டிருப்பதை விட கொஞ்சம் சுயமா யோசிப்போமே. கர்த்தர் நமக்கு சிந்தையை கொடுத்திருக்கிறார். அவர் மகா பெரியவர், அவர் பரிசுத்த தெய்வம். அவருடைய பெயரை நாம் பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம். அவருடைய பிள்ளைகள் என்று சொல்லிக் கொள்கிறோம். அவருடைய ஊழியக்காரர்கள் என்று சொல்லிக் கொள்கிறோம். அவர் நாமத்தை நமக்கென்று தரித்துக் கொள்கிறோம். கிறிஸ்து என்னும் பெயரை கிறிஸ்தவர்கள் என்று நாம் தரித்துக் கொள்கிறோம். என்றாவது அந்த காரியத்தை குறித்து பயப்படுகிறோமா? ஐயோ, கர்த்தரின் பெயரை பயன்படுத்தி கொண்டு நாம் இந்த பாவத்தை செய்கிறோமே, நமக்கு நியாயத்தீர்ப்பு வருமே என்று என்றாவது அஞ்சி இருக்கிறோமா? இப்படி கர்த்தருக்கு செவி கொடுக்காமல் இருப்பது மட்டுமல்ல, கர்த்தர் என்ன சொல்லுகிறார் என்று கேட்காமல் இருப்பது மட்டுமல்ல, கர்த்தருடைய ஊழியக்காரர்கள் இப்படி செய்திருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, இன்னும் கொஞ்சம் அதிகமாகவே செய்திருக்கிறார்கள். என்ன சொல்லியிருக்கிறார்கள்? கற்பனையின் மேல் கற்பனையும், கற்பனையின் மேல் கற்பனையும், பிரமாணத்தின் மேல் பிரமாணமும், பிரமாணத்தின் மேல் பிரமாணமும், இங்கே கொஞ்சம் அங்கே கொஞ்சம். அதாவது இதை கடைபிடிக்கலாம், அதை கடைபிடிக்கலாம், இது போதும் அது போதும், இது தேவையில்லை, இது இந்த காலத்திற்கு தேவையில்லை. இப்படி கர்த்தருடைய கட்டளைகளை குறித்து இவர்களாக ஒரு காரியத்தை சிருஷ்டிப்பது, இதெல்லாம் தேவையில்லை, இதையெல்லாம் தேவையில்லை, இது தேவை, அது தேவை, இப்படி சொல்லிக்கொண்டு இங்கே கொஞ்சம் இங்கே கொஞ்சம் கண்டு நாம் கடைபிடித்தால் போதுமானது, இது போதும், இது போதும். யார் இதை செய்ய சொன்னார்? இப்படி பழைய ஏற்பாடு தேவையில்லை, புதிய ஏற்பாடு மட்டும் போதும். அப்படியா? எங்கே இருக்கிறது வசனம்? தேவையில்லை என்றால் ஏன் பழைய ஏற்பாட்டை சுமந்து கொண்டிருக்கிறோம் கைகளில்? சரி, கிறிஸ்துவின் பிறப்பை குறித்து சொல்லும் செய்தி புதிய ஏற்பாட்டு ஜனங்களுக்கு தேவையா இல்லையா? தேவை. இது எங்கே சொல்லப்பட்டிருக்கிறது? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிறப்பார் என்ற தீர்க்க தரிசனம் ஆதியாகமம் 3ஆம் அதிகாரத்திலேயே சொல்லப்பட்டிருக்கிறது. தீர்க்க தரிசன புஸ்தகங்களில் சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தருடைய இரண்டாம் வருகையை யோபையா கூட சொல்லியிருக்கிறார். ஏசாயா தீர்க்க தரிசனம் சொல்லியிருக்கிறார். எத்தனையோ தீர்க்க தரிசனங்கள் இருக்கிறது. அப்படி இருக்க தீர்க்க தரிசன கண்ணோடு பார்த்தால் வேதாகமம் முழுக்க தீர்க்க தரிசனங்கள் இருக்கிறது. இரண்டாம் வருகையை குறித்து நாம் அந்த கண்ணோட்டத்தோடு பார்த்தால் இரண்டாம் வருகை வேதம் முழுவதும் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவருடைய வருகை சொல்லப்பட்டிருக்கிறது. எந்த இடத்தில் சொல்லப்படவில்லை? பழைய ஏற்பாட்டில் சொல்லப்படவில்லையா? புதிய ஏற்பாட்டில் சொல்லப்படவில்லையா? சரி, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து யுத்த வீரராக யோசுவாயா நேரடியாக பார்த்தார். கானானுக்குள் அவர் பிரவேசித்த பின்பு யுத்தம் செய்கிறார். யோசுவா யுத்தம் செய்யும் போது பட்டயத்தோடு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வந்து நிற்கிறார். புதிய ஏற்பாட்டில் தான் இயேசு கிறிஸ்து என்று நாமம் சொல்லப்பட்டிருக்கிறது. அங்கு யோசுவாயாவின் முன்பாக வந்து பட்டயத்தோடு நின்று யுத்தம் செய்தவர் யார்? இஸ்ரவேலரின் வனாந்தர பயணத்தில் மேகஸ்தம்பமாகவும் அக்னி ஸ்தம்பமாகவும் நின்று வழி நடத்தியது யார்? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தானே. அவர் எங்கே இல்லை? அப்படி என்றால் பழைய ஏற்பாடு தேவையில்லை என்றால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அந்த செயல்களும் வேண்டாம், அந்த அற்புதங்கள் வேண்டாம், அவருடைய வல்லமையை நாம் தெரிந்து கொள்ள வேண்டாமா? கட்டளைகளை கடைபிடிக்க வேண்டுமா வேண்டாமா? நியாயப்பிரமாணத்தை கர்த்தர் நிறைவேற்றி முடித்து விட்டேன் என்று சொல்லியிருக்கிறார். அதனால் நியாயப்பிரமாணம் நிறைவேறிற்று, அதை நாம் கடைபிடிக்க தேவையில்லை. 10 கட்டளைகளை ஆண்டவர் சொல்லவில்லையே. 10 கட்டளைகள் அடங்கிய உடன்படிக்கையின் பெட்டியின் மேல்தான் பலியிட்ட பாவ நிவாரண பலியின் இரத்தம் சிந்தப்பட்டது, அந்த தெளிக்கப்பட்டது. அந்த தெளிக்கப்பட்ட அந்த இரத்தமானது பாவத்தை போக்கும். வெளிப்படுத்தல் புஸ்தகத்தில் பரலோகத்தில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மரணத்தில் கல்வாரி மலையில் அவர் சிலுவையில் தொங்கிய பொழுது, ரத்தம் சிந்திய பொழுது, அவர் திருப்பாதங்களுக்கு அடியிலேதான் உடன்படிக்கை பெட்டி மறைத்து வைக்கப்பட்டிருந்திருக்கிறது. அந்த கன்மலை அந்த சமயத்தில் பூகம்பம் வந்து இரண்டாக பிளந்தது என்று சொல்லப்பட்டது. அதற்கு காரணம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் அந்த உடன்படிக்கை பெட்டியின் மேல் விழுவதற்காகவே கர்த்தர் பிதாவாகிய தேவன் செய்த காரியம் அது. அந்த மலை அதிர்ந்தது, பூமி அதிர்ந்து அங்கு பிளவு உண்டாகி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் அங்கு தெளிக்கப்பட்டிருக்கிறது. அவர் திருக்கரங்களிலிருந்து வழிந்த ரத்தம் அவருடைய காலின் அடியில் இருந்த திருப்பாதங்களுக்கு அடியில் இருந்த உடன்படிக்கையின் பெட்டியின் மேல் தெளிக்கப்பட்டது. வெளிப்படுத்தல் புஸ்தகத்தை பார்க்கும்போது கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டி பரலோகத்தில் காணப்பட்டது என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. உடன்படிக்கை என்றால் மனிதர்களுக்கும் கொடுத்திருக்கிறார், பரலோகத்திலும் அந்த உடன்படிக்கை இருக்கிறது. அக்ரிமெண்ட் என்று சொன்னால் இரண்டு தேசங்கள் அக்ரிமெண்ட் செய்தால் ஒரே செய்தியை இருவரும் வைத்திருப்பார்கள், காப்பி எடுத்து வைத்திருப்பார்கள். என்ன எழுதி கொடுத்தோம் என்று இவர்களுக்கும் தெரிய வேண்டும், என்ன எழுதி வாங்கினோம் என்று அவர்களுக்கும் தெரிய வேண்டும். ஒரே செய்தியை இரண்டு நகல் எடுத்து இருவரும் வைத்திருப்பார்கள். உடன்படிக்கை என்றால் அதுதான் கர்த்தருடைய உடன்படிக்கை. அதாவது ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்த பின்பு என்னை தொடாதே என்று மரியாள் அம்மாவிடம் சொல்லுகிறார்.
என்னை தொடாதே, நான் இன்னும் பரலோகத்திற்கு ஏறி போகவில்லை என்று. கர்த்தருடைய திரு ரத்தம் பரலோகத்தில் இருக்கிற உடன்படிக்கை பெட்டியின் மேலும் தெளிக்கப்பட வேண்டும். இங்கு தெளிக்கப்பட்டாயிற்று சிலுவை மரணத்தின் போது. பரலோகத்திலும் அந்த ரத்தம் தெளிக்கப்பட வேண்டும் என்பதற்காக தான் அதை சொல்லுகிறார். அதன் பின்பு அவர் வந்த பின்பு எல்லோரிடமும் தொடுகிறார், பேசுகிறார். 40 நாள் இங்கிருந்து விட்டுதான் ஆண்டவர் மீண்டும் உயிர்த்தெழுந்தார் சரீரத்தோடு. அப்படி என்றால் இந்த காரியங்களை யோசித்து பார்ப்போம். இங்கே கொஞ்சம் அங்கே கொஞ்சம் என்று அல்ல, 10 கட்டளைகளையும் கடைபிடிக்க வேண்டும். கர்த்தருடைய மத்தேயு சுவிசேஷ புஸ்தகங்களில் சொல்லப்பட்டிருக்கிற மலை உபதேசங்களும் கடைபிடிக்க வேண்டும். மலை உபதேசங்களை கடைபிடித்தால் 10 கட்டளைகளும் அதற்குள்ளே அடங்கிவிடும். இதுதான் ரகசியம், புரிந்து கொள்வோம். 10 கட்டளைகளின் விளக்கமாக தான் கர்த்தர் மலை உபதேசத்தையே செய்திருக்கிறார். 10 கட்டளைகளை மீறி எதையுமே ஆண்டவர் சொல்லவில்லை. 10 கட்டளைகளை அடிப்படையாக வைத்துதான் மலை உபதேசமே செய்யப்பட்டிருக்கிறது. மலை உபதேசத்தை நாம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து திருவாய் மலர்ந்து சொன்ன அந்த வார்த்தைகளை எல்லாம் கேட்டு கீழ்ப்படிந்தாலே இந்த 10 கட்டளைகளும் அதற்குள் வந்துவிடும். ஒரு பெண்ணை இச்சையோடு பார்த்தாலே பாவம் என்று சொன்னார். இது மலை உபதேசம். இச்சையாதிருப்பாயாக என்று கட்டளை சொல்லுகிறது. பார்க்காதவன் இச்சிக்க மாட்டான் அல்லவா? இது ரெண்டும் ஒன்றுதானே. இன்னும் பார்க்கவே செயலால் மட்டும் செய்யாதே என்று கட்டளை சொல்லுகிறது. செயலால் இச்சிக்காதே. இச்சை என்பது மனதில் தோன்றும் நினைவு. அந்த நினைவு இச்சை அடுத்தவர் பொருள் மேல் இச்சிக்காதே. இங்கு கர்த்தர் என்ன சொல்லுகிறார்? அதையே தான் சொல்லுகிறார். பிற ஒரு பெண்ணை இச்சையோடு பார்க்காதே, இச்சைதான் வேண்டாம் என்றார். என்கும் என்ன மாற்றை சொல்லிவிட்டார்? அதை விட்டு விட்டு இதை கடைபிடிக்க முடியுமா? முடியாது. இரண்டும் ஒன்றுதான். இன்னும் அதிகப்படியாக பரிசுத்தமாய் இருக்க சொல்லுகிறார். அப்படிதான் சொல்ல வேண்டும். இன்னும் கொஞ்சம் விளக்கமாக சொல்லியிருக்கிறார் என்றும் சொல்லலாம். இச்சையாதிருப்பாயாக 10 கட்டளைகளை இன்னும் கொஞ்சம் விளக்கமாக கர்த்தர் கற்றுக் கொடுத்திருக்கிறார். அதுதான் மலை உபதேசம். அதனால் இவைகள் எல்லாம் தேவை. வேத புஸ்தகத்தில் இருக்கிற அத்தனை விஷயங்களும் நமக்கு தேவையானதுதான். நியாய பிரமாண புஸ்தகத்தை கடைபிடிக்க தேவையில்லை. ஆனால் படித்து தெரிந்து வைத்துக் கொள்வது மிக மிக அவசியம். நியாய பிரமாணத்தை வாசித்து பார்க்கும் பொழுது நமக்கு வரும் பிரச்சனைகளை, வாழ்க்கையில் சில நெருக்கடியான சூழ்நிலைகளை சுலபமாக நம்மால் சமாளிக்க முடியும். அதற்கு ஒரு உதாரணத்தை பார்ப்போம். நாம் ஏதோ ஒரு மரத்தை வெட்டி கொண்டிருக்கிறோம். மரத்தை வெட்டி கொண்டு இருக்கிறோம். ஆனால் நம்மை அறியாமலே நம் கையில் இருக்கிற அருவாள் கீழே விழுந்து விடுகிறது. விழுந்த நேரத்தில் பார்த்து ஏதோ ஒரு சிறு பிள்ளை அங்கு ஓடி வந்து விடுகிறது. அதன் மேல் பட்டு ஒரு குழந்தை இறந்து விட்டது. இது நியாயப்பிரமாணத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிற வார்த்தை. இது இப்படி அந்த உயிர் இறந்து விட்டது. ஆனால் நமக்கு தெரியாது இப்படி நடக்கும் என்று, தற்செயலாய் நடந்தது. இப்பொழுது யார் குற்றவாளி? பார்க்காமல் வந்த அந்த மனிதனா? நாம் தான் அந்த மரத்தை வெட்டி கொண்டிருந்தோம், நம்முடைய அதாவது தற்செயலாய் நடந்தது. இதற்கு எப்படி நியாயம் தீர்ப்பது? இப்படிப்பட்ட நேரத்தில் தான் நியாயப்பிரமாணம் நமக்கு கை கொடுக்கிறது. அறியாமல் நாம் பாவம் செய்தோம், அதனால் ஒரு விளைவு ஏற்பட்டு விட்டது. அதனால் சரிக்கு சரி நியாய தீர்ப்பு நமக்கு கொடுக்க தேவையில்லை. தப்புதான், அதற்கு ஒரு தண்டனை கொடுக்க வேண்டும். ஆனால் அந்த தவறு முழுமைக்கும் நாம் பொறுப்பென்று சொல்ல முடியாது. தற்செயலாய் நடந்தது. அது நிமித்தம் குறைவான தண்டனை. அந்த காயம்பட்டவர்களுக்கு ஒரு நஷ்ட ஈடாக பணமும் மருத்துவ உதவிகளும் செய்து விடலாம். இப்படி அரசாங்க சட்டம் இருக்கிறது. இன்று நாம் அதை இன்சூரன்ஸ் என்று சொல்லுகிறோம். அரசாங்கத்தில் அந்த பணத்தை கொடுத்து நியாயத்தை நிறைவேற்றுகிறார்கள். இந்த நீதி நியாயம் மனிதனுக்கு எப்படி தெரிந்தது? நியாயப்பிரமாண புஸ்தகம் தான் அதை போதிக்கிறது. நம்முடைய அரசியலமைப்பு சட்டங்கள் எல்லாம் உலகத்தில் இருக்கிற பல தேசங்களின் அரசியலமைப்பு சட்டங்கள் எழுதப்பட்டது வேதாகமத்தின் அடிப்படையில் தான். நீதி எது நியாயம் எது என்பதை வேதம் தான் மனிதனுக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறது. பரிசுத்த வேதாகமம் தான் கற்றுக் கொடுத்திருக்கிறது. கிறிஸ்தவர்கள் நாம் தான் அதை உணராதிருக்கிறோம். நியாயப்பிரமாணத்தையும் 10 கட்டளைகளையும் அடிப்படையாக வைத்துதான் அரசியலமைப்பு சட்டமே பல தேசங்களில் எழுதப்பட்டிருக்கிறது. அதுதான் நீதி நியாயம் என்று உலக நாடுகளும் ஒத்திருக்கிறது, ஐநா வரைக்கும். இப்படி இருக்க நான் நியாயப்பிரமாணம் படிக்க மாட்டேன், 10 கட்டளைகள் படிக்க மாட்டேன், பழைய ஏற்பாடு எனக்கு தேவையில்லை என்று சொல்லுகிற சாதாரண கிறிஸ்தவர்களாய் இருந்தாலும் சரி, இப்படி சொல்லுகிற ஊழியக்காரர்களாய் இருந்தாலும் சரி, வெட்கப்பட வேண்டிய விஷயம், கடிந்து கொள்ளப்பட வேண்டிய காரியம் இது. இப்படிப்பட்ட எண்ணங்களை தூக்கி எறிவோம். கர்த்தருடைய வேதத்தை மதிப்போம், மரியாதை கொடுப்போம். ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளாக இல்லாத, யாருக்கும் கிடைக்காத பாக்கியம் இவ்வுலக வாழ்க்கையில் நமக்கு கிடைத்திருக்கிறது. இந்த காலத்தில் வாழ்கிற நமக்கு கிடைத்திருக்கிறது. இது பெரும் பாக்கியம். கடைசி கால சந்ததியான நமக்கு இது ஒரு அடையாளமும் கூட. வேத புத்தகம் நம் கைகளில் கிடைத்ததை விட மிகப்பெரிய பாக்கியம் என்ன இருக்க முடியும்? கர்த்தருடைய வார்த்தை கொடுக்கப்பட்டிருக்கிறது. கர்த்தருடைய வெளிப்பாடு நமக்கு, அவரை பற்றின காரியம், அவர் நாமம் நமக்கு கிடைத்திருக்கிறது. அவருடைய வார்த்தை நமக்கு கிடைத்திருக்கிறது. அவருடைய ரத்தம் நம்ம மேல் தெளிக்கப்பட்டிருக்கிறது. வல்லமையுள்ள சேனையாக நாம் இருக்கிறோம். வல்லமையை உணராதிருக்கிறோம். இவ்வளவு வல்லமையை ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிறார்.
அந்த வல்லமையை நம்ம இடத்தில் இருப்பதை புரிந்து கொள்ளக்கூட அறிவில்லாமல் இருப்பது எவ்வளவு மோசமான நிலை, நம்ம மனிதனுடைய நிலை, கிறிஸ்தவர்களின் நிலை. யோசித்து பார்ப்போம். கிறிஸ்தவர்கள் என்று சொல்லிக் கொள்கிற நாம் இன்னும் கிறிஸ்தவர்கள் ஆகவில்லை என்பதை புரிந்து கொள்வோம். உண்மையான கிறிஸ்தவம் என்பது கிறிஸ்தவர்கள் என்று சொன்னால் அவர்கள் கர்த்தருக்கு கீழ்ப்படுகிறவர்களாக இருக்க வேண்டும். தினந்தோறும் எப்பொழுதும் 10 கட்டளைகளின் நினைவிலேயே வாழ்கிறவர்களாய் இருக்க வேண்டும். புரிந்து கொள்வோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். மாரநாதா.